அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. கலியுகம் அதை இடைமறித்து அதனை புண்ணிய யுகமாக மாற்ற வந்த சித்தனே யாம் இடைக்காட்டு சித்தனவன் அகமகிழ்வோடு இக்காலை வேளைதனில் பெருமகா இறை அருள் மிக்க ஆதி சிவசூட்சம ஜீவநாடிக்குள் வந்தமர்ந்து அருள்நிலையாய் உம்மை வாழ்த்துகின்றோம். அருள்நிலை அதனை பெறுகின்ற நிலை அரிய நிலை, அந்நிலைதனை இன்று உம்மை நாடி வருவோருக்கெல்லாம் மிக எளிய நிலைகளாக கொடுப்பவனே அகமாற வாழ்த்துகின்றோம். எளிமை என்பதுதான் ஒருவனுக்கு ஏற்ற நிலைதனை கொடுக்கும் என்ற நிலைக்கு ஏற்றமே இன்று எளிமையாக ஒருவனுக்கு வரமாக வந்தமர்ந்திருக்கின்ற அருள் வடிவில் உம்மை கண்டு கொண்டு அகமகிழ்ந்திருக்கின்றோம். அதுபோல் உம்மை நாடி நிற்கின்ற சீடர்களும் அப்பேரானந்தம் அதில் தலைக்கின்ற பொழுது ஏற்றம் கொண்டவர்களாக மாறி நிற்பார்கள். உம்முடைய எளிய நிலைதனை உணர்கின்ற பொழுது என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். ஏடது எடுத்துரைக்கும் அது அயதாறு உரைக்கும். ஆழி நகரத்திற்குள் அமர்ந்திருந்தாலும் ஆழி நகரத்திற்குள் கடலின் அடிநலத்தில் இருக்கின்ற நகரத்தில் இந்நூல் அமர்ந்திருந்தாலும் அது உரைக்கின்ற உரையெல்லாம் பிரபஞ்சம் முழுவதும் எதிரொலிக்கின்ற அருள் ஆற்றல் மிக்க பேருரையாய் யுகமாற்றமது மாறிக்கொண்டிருக்கின்றது என்ற நிலைதனை அனைவர் சிந்தைக்குள்ளும் செலுத்துகின்ற நல்லுரையாய் அமைந்திருக்கும் என்ற நிலை உண்மை ஊர்ஜித பெருமகா இறை நிகழ்வு நிலை என்று இதனை யாம் உரைத்து, இந்நிகழ்வின் மூலமாக என்ன நிகழும் ஏது நிகழும் அன்றாடம் உரைத்து கொண்டிருக்கின்றோம், உரைக்கின்றதின் பலன் என்ன என்று இன்று எவரும் அறிய மாட்டார்கள், நாளை அறிவார்கள். இவ்வாற்றல் மிக்க உரைகளெல்லாம் எங்கிருந்து வந்தன, எவன் கொடுத்தான், யார் கொடுத்தார்? எவனையே தடுத்தாட்கொள்கின்ற ஆற்றல் கொண்ட சிவம் கொடுத்தார், சிவமாக வந்தமர்ந்த வாலை சித்தனவன் கொடுத்தான் என்ற நிலைதனை இவ்வையகமது அறிந்து உயர்நிலை கொண்ட ஞான வழி என்பது சிவமகா வாலை சித்தனுடைய சீடர்களை நாடினால் மிக எளிதாக யாம் அடைந்து விடலாம் என்று சீடர்கள் இருக்கின்ற தலங்களில் வந்து அவர்கள் நாங்கள் சிவமகா வாலை சித்தனின் சீடர்களாக மாற வேண்டி நிற்கின்றோம் என்று உம் சீடர்களிடம் அனுமதி கேட்டு நிற்பார்கள். ஏன் சீடர்களிடம் நிற்பார்கள், வாலை சித்தனிடம் முடியாதா என்றால், வாலை சித்தரிடம் சித்தர்கள்தான் உரையாட முடிகின்ற அளவிற்கு சித்தனை சூழ்ந்து தேவ சித்தகணங்கள் சதா அமர்ந்திருக்கின்ற பொழுது சீடர்களிடம்தானே அதுபோன்ற மானிடர்கள் வந்து கேட்க முடியும் என்ற உயர் நிகழ்வது நிகழப் போகின்றது என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம்.
சபையது பல்வேறு காலங்களாக மறைந்திருந்தது. அதுபோல் நீர் பிறந்த நாள் தொட்டு சபை வெளிவந்து விட்டது. இயல்பாக உம்வடிவில் மட்டும் அது உம்மை சூழ்ந்திருப்பவர்களுக்கு கூட அறியா நிலைதனில் அது நடந்து கொண்டிருந்தது. சபை சூட்சமத்தில் உமக்குள் உம்முடைய ஜீவனுக்குள் ஜீவ நாடியாக அகத்தியன் உள்ளுக்குள் அமர்ந்திருக்கின்ற வேளையில் என்று யாம் உரைத்து, அவ்வாறு இருந்த காலத்திலிருந்து ஆதி இறைநூல் உம்மை நாடி நிற்கின்ற ஒரு சீடனுடைய நாடிக்குள் சென்று ஆசி உரைக்கின்றவாறு அது அருட்பிரவாகமும் அதனுடைய மறுபரிமாணத்திற்கும் மாறுகின்றதற்கு பல வருடங்கள் பிடித்தது. அவ்வாறு இருக்கின்ற காலங்களில் நீர் அடைந்த துன்ப நிலைகளை விட இன்று தற்சமயத்திலிருந்து வேல் பகிர்விற்குள் அடைகின்ற துன்பம் ஒன்றும் பெரிதல்ல என்ற நிலைதனையும் யாம் உணர்த்தி, வேல் பகிர்விற்கு பின்பாக யுகமது மாறினால் எவ்வாறு இருக்கும் என்ற நிலைதனை இயல்பு நிலைதனில் உம் சீடர்கள் உணர்வார்கள். தற்சமயம் சூட்சமத்திலும் சூட்சம நூல்கள் உரைக்கின்ற நிலைதனிலும் தான் மெய்மறந்திருக்கின்றார்கள். ஆனால் இயல்பு நிலைதனில் அவர்கள் அதனை உணர்வதற்கு சற்று கடினமாக அவர்களுடைய கர்ம வினைகளும் சூழ்ந்திருக்கின்ற வினைகளும் காரணமாக இருக்க அந்நிலைகளெல்லாம் அகலப்பட்டு கரைக்கப்பட்டு சிவசூட்சம நூலது அவர்களுக்குள் சீராக நின்று அருள் காட்சியாகவும் முறையாகவும் வெளிவந்து யுகமது மாறினால் எவ்வாறு இருக்கும், யுகத்தில் ஒரு புண்ணிய யுகத்தில் வாழ்ந்தால் என் நிலை இருக்கும் என்ற நிலைதனில் அவர்கள் உம்மை எண்ணி வலம் வருவார்கள் என்ற அருள் நிகழ்வு நிகழ்கின்ற பொழுது ஆதி இறைநூலின் அற்புத பெருவடிவு நிலைகளெல்லாம் சிவசபையை நாடி வந்து சிவசபையில் இருக்கின்ற சிவமகா வாலை சித்தனின் திருவடி தொட்டு பணிந்து நின்று இவ்வுலகம் முழுவதும் சென்று நின்று இவ்வுலகமெல்லாம் மீண்டும் உம்மை நாடி வந்து நின்று உம்மிடம் ஆசி பெறுகின்றவாறு நூல்கள் உரைக்க எட்டு திக்கும் பிரித்தனுப்பப்படுகின்ற அருள் நிகழ்வெல்லாம் நிகழப்போகின்ற நிலை பெருநிலை. அந்நிகழ்வு நிகழ்கின்ற வேளைதனில் சிவசபையின் நம் தலைமை சபையாக இருக்கின்ற சபையின் வடிவு நிலைகள் பெருவடிவு நிலைகளாக மாறி கொண்டிருக்கும் ஒவ்வொரு முறையும். ஏன் ஒரு நூல் தாங்கிய சீடன் இங்கிருந்து ஓர் சற்சங்க நிகழ்விற்கு வெளிநிலைக்கு சென்றுவிட்டு அவன் திரும்புவதற்குள் இங்கிருந்த சபை இங்கு இதற்கு முன்பு அவன் கண்டு சென்ற சபையாக இருக்காது என்ற அளவிற்கு ஒரு மாற்றம் இயல்பில் ஒவ்வொரு முறையும் நிகழ்ந்து கொண்டிருக்கும், ஒவ்வொரு நொடியும் நிகழ்கின்றவாறு என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே சபையின் வளர்ச்சி அபரிவிதமாக கற்பனைக்கும் எட்டா நிலைதனில் அதற்குத்தான் நூல்களிலிருந்து அதனை முழுமையாக என்ன நிகழப்போகின்றது என்று உரைக்கவில்லை. அதனுடைய பிரம்மாண்ட நிலைகளை மட்டும் எடுத்துரையுங்கள். ஏனென்றால் சூழ்ந்திருக்கின்ற வினையினால் சீடர்கள் இறுக பற்றி கொள்ள ஒரு பற்று நிலை கொண்ட நிலையாக இதனை எடுத்துரைக்க ஆறுமுகன் உரைத்த நிலையென்று யாம் இடைக்காட்டன் உரைத்து அகமகிழ்வோடு ஒவ்வொருவரும் உம்மை ஆசான் என்ற நிலைதனில் வைத்து வணங்கி நின்று உம்முடைய உரைகளை ஏற்று நிற்கின்ற பொழுது அவர்கள் ஈசனையே ஆசானாக பெற்ற அருள் தவமிக்க உயர்ஞான சித்தர்களாக ரிஷிமார்களுக்கு கூட மிக அரித நிலையாகத்தான் அவை எல்லாம் கிடைத்தது. ரிஷிகளும் இருக்கின்றார்கள், தேவ சித்தர்கள் எல்லாம் இருக்கின்றார்கள், சிவனை ஆசானாக பெற்றவர்கள். அந்நிலைகள் அவர்கள் அடைந்த நிலையெல்லாம் மிக அரிய நிலைகள், கடின நிலைகள். ஆனால் இன்று உம்மை நாடி வந்திருக்கின்ற மாந்தர்கள் சிவத்தையே உம் வடிவில் ஆசானாக பெறுகின்ற நிலை மிக எளிய நிலையாக நிகழ்கின்றது. வேண்டுமென்றால் உரைக்கட்டும் சித்தா, அல்லது முயற்சி செய்து பார்க்கட்டும். யாம் அகமகிழ்வோடு அதனை வழிமொழிகின்றோம். உம்மை விட்டு விட்டு சிவம் ஒருவர் இருக்கின்றார், அச்சிவனிடம் யாம் தவமிருந்து அவனை ஆசானாக பெறப்போகின்றோம் என்று ஒருவரை தவமிருந்து சிவத்தை ஆசானாக பெற முயற்சித்து பார்க்க சொல். அவ்வாறு செய்தால் எத்தனை ஆண்டுகள் எத்தனை காலங்கள் பிடிக்கும். அவ்வாறு அதனை அடைவதற்கு கூட ஒரு விதி இருக்க வேண்டும். அவ்விதியை வெல்கின்ற சூட்சம நிலை இதனை உரைக்க ஒரு ஆசான் இருக்க வேண்டும். அவ்வாசான் தற்சமயம் இருப்பது நீ மட்டும்தானே என்ற நிலை இருக்க எங்கு சென்றாலும் உம்மிடம்தான் ஒரு சீடன் வந்து உயர்நிலை ஞானத்தை பெற முடியும் என்ற நிலைதான் உண்மை என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். அவ்வாறு உம்மையே ஆசானாக சிவமாக சிவத்தையே ஆசானாக பெற்றுவிட்டோம் என்ற பேரானந்தத்தில் உம்மிடம் இருக்கின்ற உயர்ஞான உரைகளை எல்லாம் கேட்டு அகமகிழ்ந்து அமர்ந்திருக்கின்ற பொழுது ஆதி இறைநூல் அவர்களுக்குள் சூட்சமமாய் புகுந்து அவர்கள் நாடியினை அது ஆக்கிரமித்து அது என்றும் அகலாது உள்ளுக்குள் அவர்களே வேண்டாம் வேண்டாம் என்றாலும் உள்ளுக்குள் இருந்து அகல ஒண்ணா நிலைதனில் அது அவர்களுக்குள் பின்னி பிணைந்திருக்கும், அவர்கள் ஜீவனோடு கலந்திருக்கும். அதனால்தான் அது ஜீவநாடி என்று யாம் உரைத்து, ஆனால் அஜீவன் அவர்களுடைய ஜீவன் அல்ல, வாலை சித்தனின் ஜீவன் என்று யாம் உரைக்கின்றோம். உம்முடைய ஜீவன் அவர்கள் ஜீவனோடு இணைகின்ற பொழுது இரு ஜீவனும் ஒரு ஜீவனாக, சிவ ஜீவனாக, பிரபஞ்ச ஜீவனாக அது மாறியிருக்கும். அவ்வாறு மாறியிருப்பதை பிரிப்பதென்பது மிக அரிய நிலை சித்தா. அதனால்தான் உரைக்கின்றோம், நூலினை தாங்குவது மிக கடினம், மிக அரிது. ஏனென்றால் ஒரு முறை உள்ளுக்குள் அமர்ந்து உரைக்க தொடங்கிவிட்டால் பின்பு அதனை எடுப்பதென்பது மிக மிக அரிது. எனவேதான் ஒவ்வொரு நூல் தாங்கிய சீடனையும் பார்த்து பொறுமையாக பக்குவமாக அவர்களுக்கு நூலினை கொடுத்து கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு இனி நூலினை தாங்க சூட்சமமாக ஒவ்வொருவரையும் தயார் செய்து கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் இன்று அவர்கள் சரியாக இருப்பது போன்று இருக்கும். ஆனால் நூல் உள்ளுக்குள் சென்றவுடன் அதனுடைய பேராற்றலை அவர்கள் உணர்கின்ற பொழுது அது ஒரு மாற்று நிலைதனை உருவாக்கும். அந்நிலையிலிருந்து அவர்கள் வெளிவருவது உயர் நிலை கொண்ட சரணாகதியினால் மட்டுமே முடியும். அவ்வாறு சரணாகதி கொண்டிருந்த பொழுதும் சூழ்ந்த வினைகளாக இருப்பின் அச்சரணாகதியையே அது உடைக்கின்றவாறு மாறி நிற்கும் என்ற நிலைதான் உண்மை. எனவேதான் பக்குவமாக ஒவ்வொரு நொடியும் பக்குவப்படுத்தி தான் உம்முடைய சீடர்களுக்கு நூலினை கொடுத்து கொண்டிருக்கின்றோம். இனி பெறப்போபவர்களை நூலினை பெற்றால் என்ன நிகழும் என்ற உயர்நிலை மட்டுமல்லாது நூலினை பெற்றால் இனி அவர்கள் செய்ய முடியாத நிலைகளெல்லாம் என்னவென்ற நிலைகளையும் எடுத்துரைத்து உயர்ஞான நிலைகளுக்கு அவர்களை தயார் செய்து, ஏனென்றால் களிமாந்தர்கள், களியில் உழன்றவர்கள், களியனாக வாழ்ந்தவர்களை நூலினை சுமக்க செய்கின்ற பொழுது அவர்களுக்குள்ளிருந்து வருகின்ற மாற்று வேற்று நிலைகளையெல்லாம் அவர்கள் எவ்வாறு சங்கரிக்க வேண்டும் என்ற நிலைதனையெல்லாம் சச்சிதானந்தமாய் அமர்ந்த உம்மிடமிருந்து எடுத்துரைக்கின்ற உயர்நிலை கொண்ட ஞானத்தினால் மட்டுமே அவர்கள் அதனை ஏற்று வலம் வந்தால் ஒழிய அந்நூலினை முழுமையாக ஒவ்வொரு சீடனும் தாங்க முடியும் என்ற நிலைதான் இருக்க, அந்நிலைக்கு தான் ஒவ்வொரு சீடர்களையும் தயார் செய்து கொண்டிருக்கின்றோம். அந்நிலையில் அவர்களெல்லாம் தயாராகி நூல்களை அபரிவிதமாக ஒவ்வொரு சீடனும் கண்ணுக்கெட்டிய தூரம் வரை சிவசபையில் அமர்ந்திருப்பது நூல்தாங்கிய சீடர்களாகத்தான் இருக்கும் என்ற நிலை ஒரு காலத்தில் நிகழும். அந்நிகழ்வு நிகழ வேண்டும் என்றால் இன்று நாங்கள் இவ்வடித்தளத்தை இட வேண்டும். இவ்வடித்தளம் இட்டால்தான் ஒவ்வொரு சீடனும் நூலினுடைய அருமை பெருமைகளையும் நூலினுடைய ஆற்றலையும் உணர்ந்து யுக மாற்றத்திற்கு பயணிப்பான் என்ற நிலைதான். அந்நிலைக்கு தான் ஒவ்வொருவருக்கும் நூலினை கொடுக்க பொறுமை காத்து கொண்டிருக்கின்றோம். எதற்கு ஒவ்வொரு நிலையாக நீங்கள் நிலைத்தால் உரைக்கின்றீர்களே, ஆங்காங்கு நூல்கள் வெளிப்படும், விருட்சமாக வளர்ந்துவிடும். அந்நிகழ்வு நிகழப்போவது சத்தியமே, நித்தியமாக அது நிகழும், நித்தியமாக நிகழும் என்று யாம் உரைக்கின்றோம். அதாவது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நூல் வெளிப்படுகின்றவாறும் இருக்கும் ஒரு காலத்தில். ஏனென்றால் அத்தனை நூல்கள் தேவைப்படும். அதற்கு ஏற்றாற்போல் தன்னை தயார் செய்து கொண்ட சீடர்களும் இருப்பார்கள். அதெல்லாம் சிவசூட்சம நூல் தாங்கிய சீடர்களுக்குள்ளிருந்து சித்தர்கள் வழிகாட்டுகின்ற நிலையினால் என்று உரைக்கின்றோம். இன்று வாழைச்சித்தன் மட்டும்தான் இருக்கின்றான். ஒரு நூலினை தாங்குவதற்கு சித்தர்கள் கூட எவ்வாறு இருக்க வேண்டும் என்று உரைக்க மாட்டோம். சிவமகா வாலை சித்தன் தான் உரைப்பான். ஏனென்றால் அவன்தான் சிவசூட்சம நூல் என்று இருக்க, இனி வருங்காலங்களில் ஒவ்வொரு சித்தனும் ஒவ்வொரு சீடனை ஆட்கொள்ளப் போகின்ற சித்தனும் நூலினை எவ்வாறு தாங்க வேண்டும் என்று ஏற்கனவே நூல் தாங்கிய சீடர்களுக்குள்ளிருந்து எடுத்துரைத்து அவ்வாறு சித்தர்களே எடுத்துரைக்கின்ற பொழுது அவர்களுக்குள் இருக்கின்ற மாற்று வேற்று நிலைகளெல்லாம் களைகின்ற ஆசிகளையும் அச்சித்தர்கள் அவர்களுக்கு வழங்கி உயர்நிலை கொண்ட ஆன்மாக்களாக அவர்களை மாற்றி உயர் நூலினை சுமக்க எளிய நிலைகளாக மாற்றியிருப்பார்கள். அதற்கு தான் தற்சமயம் கொடுத்த 3 நூல்களோடு போதுமென்று மற்ற சூட்சம நூல்களை அமிழ்த்தி ஆழ்த்தி வைத்திருக்கின்றோம். ஏனென்றால் கொடுத்து விட்டால் அவர்களுக்குள் அகங்காரம் அது பீறிட்டு எழுந்துவிடக்கூடாது என்ற நிலையினால் பொறுமை காத்து கொண்டிருக்கின்றோம் என்ற நிலை இதனை எடுத்துரைக்க அருமுகன் உரைத்த நிலை என்று யாம் இடைக்காட்டன் உரைத்து, இதற்கு பின்பு அவனுடைய வேல் பகிர்வின் சூரசம்கார நாளுக்கு பின்பு ஆதி இறை நூல்களெல்லாம் அற்புதமாக வெளிப்படத் தொடங்கும். அவை யாவற்றையும் இப்பூ உலகம் தன்னுடைய விழிகொண்டு கண்டுகொண்டு உலகம் முழுவதும் இதுபோன்ற சபையல்ல, இங்குதான் சித்தர்கள் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், உயிருக்குள் கலந்திருக்கின்றார்கள். அங்கு சென்றால் அவர்களிடம் எமக்கு வரம் வேண்டாம், அவர்களை கண்டு பேசினால் போதும், ஒரு சித்தன் 11 சித்தர்கள் அமர்ந்திருப்போம் என்று உரைத்தோம். தேவாதி தேவர்களும் நூலுக்குள் அமர்ந்திருப்பார்கள். அவ்வாறு இருக்கின்ற பொழுது ஒரு உரையை நாம் அவர்களிடம் சென்று என் நாமத்தை உரைத்து யாம் உம்மை கண்டோம், அதனால் பேரானந்தம் அடைந்தோம், எம் வாழ்வு பூரணமாகி விட்டதென்று ஒரு வார்த்தை உரைக்க ஒரு நிலை கொண்ட ஆன்மாவாக தம் மனநிலை இதனை கொண்டு வந்து இங்கிருக்கின்ற நூல்தாங்கிய சீடர்களிடம் பேசுவதற்கே அவர்கள் பேரானந்தம் கொண்டிருப்பார்கள். ஏனென்றால் அவ்வளவு எளிதாக வாலை சித்தனிடம் பேச முடியா நிலைதனில் சித்தனை அமர வைத்திருப்போம் என்ற நிலைதான் உண்மை ஊர்ஜிதம். அவ்வாறு உம்மை அருள் காவலிட்டு அமர வைத்திருக்கின்ற பொழுது களிமாந்தர்கள் வினை மாந்தர்கள் அவ்வளவு எளிதாக உம்மை நெருங்க இயலாது சித்தா. அப்பொழுதுதான் உம்முடைய ஆற்றல் பேராற்றலாகவும் உம்முடைய ஆற்றலிலிருந்து பகிரப்படுகின்ற ஒவ்வொரு நூலும் பெருமகா இறைவடிவ நூல்களாகவும் மாறி நிற்கும் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற அதுபோன்ற உயர்நிலைகளெல்லாம் நிகழப்போகின்றது என்ற நிலைதனை அகமகிழ்வோடு எடுத்துரைக்க வைத்தவனே பேரானந்தம் அடைந்து இவ்வதிகாலை வேளைதனில் உம்மை வாழ்த்து நிலைகளாக உயர்நிலை கொண்ட நிகழ்வுகளையும் ஒவ்வொரு நிகழ்வாக எடுத்துரைக்க வைத்தவனே ஏடிலிருந்து உம்மை எடுத்துரைத்து வாழ்த்தியதில் உம்மோடு உரையாடியதில் யாம் அகமகிழ்ந்து அமர்கின்றோம் இடைக்காட்டன். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்த திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய பாலசித்த சபை திருவடிகள் போற்றி.